வணக்கம். இன்றைய mukkiya seithigal. ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்களின் பயன்பாட்டிற்காக 198 வாகனங்களின் சேவையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். நகைச்சுவை நடிகர் கிங்காங் அவர்களின் மகளின் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவினாசி ரிதன்யா வழக்கில் மாமியாரின் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்தது நீதிமன்றம். பெண்கள் தொழில் தொடங்க 75,000 முதல் 10 லட்சம் வரை பிணையில்லா கடன் வழங்க தமிழ்நாடு அரசு புதிய திட்டம் இடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பள்ளி கல்வித்துறை சார்பில் உலக பொதுமறை திருக்குறள் நூலை வெளியிட்டார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். 100 கோடி ரூபாய் மதிப்பில் 63 கோவில்களில் நடைபெறவுள்ள திருப்பணிகளை காணொலி வாயிலாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 440 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 72,600 ரூபாயாகவும் ஒரு கிராம் 9,075 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனை அடுத்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 1 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 121 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பல ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த பயங்கரவாதிகள் கைது செய்யப்பட்டது குறித்து டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்கள் விளக்கமளித்துள்ளார். வருகின்ற ஜூலை 18ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பீகார் செல்கிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் சாலை மற்றும் மேம்பால பணிகளை மேற்கொள்ள 7,500 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு ஆணையிட்டுள்ளது. 5 நாட்கள் சுற்றுப்பயணத்தை முடித்துக்கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் டெல்லி திரும்பினார். திருவாரூர் மாவட்டத்திற்கு 6 புதிய அறிவிப்புகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ளார். சென்னை மெரினா நீச்சல் குளம் இன்று முதல் 31ஆம் தேதி வரை 20 நாட்களுக்கு இயங்காது என்று சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது. வேலைவாய்ப்பற்ற திருநங்கை திருநம்பியருக்கு சிறப்பு தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் சென்னையில் இன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஜூலை 16ஆம் தேதி வரை மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. திருவாரூர் மாவட்டம் கிடாரங்கொண்டானில் அமைந்துள்ள கல்லூரி மாணவ மாணவியருக்கான சமூக நீதி விடுதியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். நமீபியாவின் உயரிய விருது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இன்று முதல் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கான விண்ணப்பம் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் மட்டுமே வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகளிர் விடியல் பயண திட்டத்தில் 730 கோடி முறை பெண்கள் பயணம் செய்துள்ளனர் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். நாமக்கல்லில் 11 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முடிவுற்ற 39 திட்டப்பணிகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். சென்னை மணலி சடையங்குப்பம் பகுதியில் தமிழ்நாடு மின்வாரிய தலைவர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். கோவை ஈஷா யோகா மையத்தில் குரு பௌர்ணமி விழா சத்குரு அவர்களின் முன்னிலையில் விமர்சையாக நடைபெற்றது. முல்லை பெரியாறு அணையில் இருந்து தொடர்ந்து தண்ணீர் திறக்கப்படுவதால் வைகை அணையில் நீர்மட்டம் உயர்ந்துள்ளது.
நாமக்கல்லில் 131 கோடி ரூபாயில் திட்டப்பணிகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துவங்கி வைத்தார். சென்னை மாநகராட்சி அதன் 200 பிரிவு அலுவலகங்களில் சுகாதார பணியாளர்களின் நலனுக்காக உதவி மையங்கள் அமைக்க 60 லட்சம் ரூபாய் செலவிட உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென் மாவட்டங்களில் 4 சுங்கச்சாவடிகளில் அரசு பேருந்துகளை அனுமதிக்கக்கூடாது என்ற உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் நிறுத்தி வைத்துள்ளது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றின் நீர்வரத்து வினாடிக்கு 43,000 கனஅடியிலிருந்து 32,000 கனஅடியாக சரிந்துள்ளது. சட்டவிரோத சூதாட்ட செயலி விளம்பரத்தில் நடித்த 29 நடிகர்கள் மீது அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் சென்னை மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் ஹைகோர்ட்டில் ஆஜரானார். ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் ரயில்வே லெவல் கிராசிங்கில் பின்பற்ற வேண்டிய நடைமுறையை வெளியிட்டுள்ளார். அதில் தெரிவித்துள்ளாவது, அனைத்து ரயில்வே கேட்களிலும் உடனடியாக CCTV கேமராக்கள் பொருத்த வேண்டும் என்றும், லெவல் கிராசிங்கில் இன்டர்லாக்கிங் பணியை விரைந்து முடிக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேட்டூர் அணைக்கு வருகின்ற தண்ணீரின் அளவு வினாடிக்கு 42,250 கனஅடியாக நீட்டிக்கப்பட்டுள்ளது. திருவாரூர் மாவட்டத்தில் இரண்டாவது நாளாக நேற்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கள ஆய்வு மேற்கொண்டார். தமிழகத்தில் பொது வேலை நிறுத்தத்தில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் பங்கேற்கவில்லை என்றும் 99% பேர் பணிக்கு வந்திருந்தனர் என்றும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆதிதிராவிடர் நலத்துறை அரசு பள்ளிகளில் டிஜிட்டல் வகுப்பறைகள், ஆய்வகங்கள் அமைக்க சன் டிவி 3 கோடியே 50 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கியுள்ளது. வங்கக்கடலில் அடுத்தடுத்து காற்று சுழற்சி உருவாகக்கூடும் என்பதன் காரணமாக தமிழ்நாட்டில் மழை தொடரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாமக்கல்லில் முட்டை பண்ணையில் கொள்முதல் விலை 20 காசுகள் குறைந்து 5 ரூபாய் 55 பைசாவாக நிர்ணயம் செய்யப்பட்டது. ஹஜ் பயணத்தை நிறைவு செய்து கடைசி விமான பயணிகள் 383 பேர் சென்னை திரும்பினர். அமைச்சர் நாசர் அவர்கள் வரவேற்றார். பரந்தூர் விமான நிலையத்திற்கு நிலம் கொடுத்த 19 பேருக்கு ஒரே நாளில் 9 கோடியே 22 லட்சம் ரூபாய் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டது. குற்றாலத்தில் ஆண்டுதோறும் சீசனையொட்டி நடைபெறும் சாரல் திருவிழா வருகின்ற 19ஆம் தேதி தொடங்கி 27ஆம் தேதி வரை நடைபெறும் என்று தென்காசி மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். பூமியிலிருந்து 400 கிலோமீட்டர் உயரத்தில் மணிக்கு 28,000 கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றி வரும் சர்வதேச விண்வெளி மையம் தமிழ்நாட்டின் கொடைக்கானலுக்கு மேலே பறந்து சென்றது. திருப்பதிக்கு செல்லும் பக்தர்களுக்கு இனி லட்டு பிரசாதத்துடன் புத்தகம் வழங்கப்பட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிஎட் மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்பிப்பதற்கு கால அவகாசம் ஜூலை 21ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் செழியன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார்.
கரூரில் உள்ள தளிர் மகளிர் சுய உதவிக்குழுவின் பேப்பர் பை தயாரிக்கும் கூடத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பார்வையிட்டார். கிராமப்புற சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு வட்டி மானியத்துடன் பிணையில்லா கடன் வழங்கப்பட உள்ளதாக தமிழக அரசு தகவல் தெரிவித்துள்ளது. திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் வருகின்ற ஜூலை 14ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. காரைக்குடி மாநகராட்சி மாமன்றத்தில் முன்மொழியப்பட்ட தீர்மானங்களை நிறைவேற்ற தடை என ஹைகோர்ட் தெரிவித்துள்ளது. அரசின் திட்டங்கள் அனைத்து மக்களுக்கும் தங்குதடையின்றி கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் இயங்கி வரும் 7 பழங்குடியின உண்டு உறைவிட பள்ளிகளை தரம் உயர்த்த 39 கோடி ரூபாய் ஒதுக்கி தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. கடலூர் பள்ளி வேன் ரயில் விபத்தில் கேட் கீப்பர் மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தூத்துக்குடியில் விரைவில் திறக்கப்பட உள்ள வின்ஃபாஸ்ட் கார் தொழிற்சாலைக்கு நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் அரசு பாலிடெக்னிக், அரசு ITI மாணவர்கள் 200 பேர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் சென்னையில் வருகின்ற 18ஆம் தேதி திமுக எம்பிக்கள் கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடலூர் செம்மங்குப்பம் பகுதியில் பள்ளி வேன் மீது ரயில் மோதி விபத்து நடைபெற்ற பகுதியில் புதிய கேட் கீப்பராக தமிழர் நியமனம் செய்யப்பட்டுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. விரைவில் தமிழகத்தில் 20 லட்சம் மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கப்படும் என்று திருச்சியில் உள்ள ஜமால் முகமது கல்லூரியில் பவள விழாவில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.